வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. இடியின் அடுத்த அட்டாக், காவல்துறைக்கும் வரக்கூடிய பிரச்சனை. இன்னொரு பக்கம் நாயுடுவை சந்தித்த நேருவுடைய மகன் ஏன் சந்திச்சாரு? இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா மகன் உண்மையிலேயே சந்திச்சாரா, இல்லை நேரு மகன் இல்லாமல் அவருடைய வேற ஒருத்தர் சந்திச்சார்? ஆனாலும் சந்திப்பு நடந்தது. ஜூவியுடைய கட்டுரை. ஏன் இதை சொல்ல வரோம்னா, இன்னைக்கு அமலாக்கத்துறை உள்ளே வந்துருச்சு. காலையிலேயே பழனிசாமி அவர்கள் சீக்கிரம் வந்துருச்சுங்க, ஃபஸ்ட்டு kn nehru தாங்கிற ரேஞ்சுக்கு பேசிட்டார். அப்போ உள்ளே போகிறத விரும்புவாரா இந்த வயசில்? அப்போ அடுத்து என்ன பண்ணணும்? பிஜேபி சொல்கிறதுக்கு தலையாடணும், இல்லைன்னா உள்ளே போகிறது நிச்சயம். இப்படிப்பட்ட சூழ்நிலை நேரு என்ன பண்ண போகிறார்? ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இன்னைக்கு ஜூவியுடைய கட்டுரையில் என்ன நடந்தது, நாயுடு அவர்கள் என்ன சொன்னார், குறிப்பாக துணை மேதகு வரைக்கும் இவங்க ட்ரை பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து ஜெகத் ரட்சகன் அவர் பொன்முடியை கூப்பிட்டு போய் அங்கே சில பேர் பார்த்தாரு டெல்லியில். துரைமுருகனும் ஜெகத் ரட்சகனும் போய் ஜிப்பாக்காரரை பார்த்தாரு. இப்படி பல பேருக்கு பல நெட்வொர்க் டெல்லியில் இருக்குது. அவங்க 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 ஆளுங்களை வச்சு இன்றைக்கி மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ திமுக ஒரு காலத்தில் வந்து கலைஞர்லாம் இருக்கும்போது எல்லாத்தையும் கூடி வச்சு பேசி இதை இந்த சிக்கல்ல இருந்து எப்படி நம்ம வெளியில் வரணும்னு நினைப்பாங்க. இப்போ அப்படி இல்லை. தம்பிகள் குடும்பத்துக்கு ஒன்றுன்னா சிஎம் போவார், அவங்க அவங்களுக்கு வேணும்னா அவங்கவுங்க போய்க்கணும். அப்போ தலைமை தங்களை கைவிட்டுருச்சு அப்படிங்கிற ஒரு எண்ணம் இன்னைக்கு அமைச்சர்கள்ட்ட இருக்குது. பொன்முடி என்ன நினைப்பாரு? என்னங்க தியாகிங்கிறீங்க செந்தில் பாலாஜியை, நான் உங்களோடயே இருந்திருக்கேன், எங்கள் வீட்டில் ரைடு வரும்போது ஒன்றுமே சொல்லலை. துரைமுருகன் என்ன நினைப்பார்? கே நேரு என்ன நினைப்பார்? 5 கட்சி மாறி வந்தவருக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை எங்களுக்கு கொடுக்கலன்னு நினைப்பாங்களா, நினைக்க மாட்டாங்களா? இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஜோதி மாவட்ட அமைச்சர் 2000 கோடி டார்கெட் பண்ணியிருக்காராம் கல் குவாரி உரிமையாளர்கள்ட்ட. அதை பற்றியும் பேசியிருக்காரு ஜூவி. ஒவ்வொன்றா பார்ப்போம். முதல்ல வந்து இந்த நகராட்சி நிர்வாகத்துறை, அதில் வந்து நகராட்சி நிர்வாகத்துறை முறைகேடு, தமிழக டிஜிபிக்கு அமலாக்கத்துறை மீண்டும் கடிதம் எழுதியிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், நினைவூட்டல் கடிதம். கடந்த முறையை விட இந்த முறை சற்று கடினமான வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கிறது அமலாக்கத்துறை. போன தடவை எஃப்ஐஆர் போடுங்க அது மட்டும் தான் சொன்னாங்க. இந்த தடவை கடுமையான வார்த்தைகள். அப்படி என்ன கடுமையான வார்த்தைகள்னா வெளியில் வரல நிறையா. டெண்டர் ஒதுக்கியதிலும் பணி நியமனங்களை செய்ததிலும் நபார்டு மூலமாக செயல்பட்ட பணிகளுக்கு கூட லஞ்சம் பெற்றிருக்கிறார்கள். இப்படி 1020 கோடி ரூபாய்க்கு லஞ்சம் கைமாறியதற்கான ஆதாரங்கள் எங்களிடம் உள்ளன. எங்கள் புகாரின் மீது வழக்கு பதிவு செய்யவில்லை என்றால், இதான் முக்கியம், லஞ்சம் வசூலித்ததில் போலீசாருக்கும் தொடர்பு என்ற முடிவுக்கு வர வேண்டியிருக்கும். இப்போ வந்து என்னன்னா, இது எதுக்கு அவங்க பண்றாங்கன்னா, இப்போ நீதிமன்றம் போகும்போது your honour, நாங்கள் ஏற்கனவே இது சம்பந்தமாக வந்து கேட்டோம், நினைவூட்டல் கடிதம் வேறு அனுப்பணும், நினைவூட்டல் கடிதத்துக்கும் பதில் இல்லை. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த உத்தரவை பெறுவதற்காக, ஏன்னா அவங்களுக்கு சாதகமான உத்தரவு கஸ்டடியில் எடுக்கணுங்கிறதுக்காக ரொம்ப பொறுமையாக போகிறாங்க, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகிறாங்க. டெல்லியில் வந்து இடியுடைய இயக்குனர் ராகுல் தலைமையில் நடந்த கூட்டத்தில் துஷார் மேத்தாவும் கலந்துக்கிறார். துஷார் மேத்தா இடியுடைய வழக்கறிஞர்.
ஏன் அவரை வச்சுக்கிறாங்கன்னா, நம்ம எப்படி போய் அட்டாக் பண்ணணும்? ஏற்கனவே தம்பிகள் வீட்டுக்கு போய் முட்டி சந்தில் கொண்டு வந்து நிறுத்தியாச்சு, சரியாக நம்ம பண்ணல. நேராக டாஸ்மார்க் உள்ள நுழைஞ்சோம், அதுவும் தப்பு, எடுத்த மூ தப்பு. ஏன்னா ஒரு எஃப்ஐஆர் வந்து எஃப்ஐஆர் வச்சுட்டு தான் இடி உள்ளே வரணும். இப்போ எஃப்ஐஆர் வந்து ஒரு 10 இடத்துல போட்டிருக்காங்க. எப்படி போட்டிருக்காங்க? டக்குன்னு லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து போயிருக்கும், 2000 ரூபா கேஷ் அதிகமாக இருக்கும், அதுக்கு ஒரு வழக்கு. சில இடத்துல வந்து அந்த QR கோடே இல்லாமல் வாங்குவாங்க. அப்போ ஒருத்தன் வந்து சொல்லுவான், சார் 10 ரூபா வாங்குறாங்க, நம்ம போகிற நேரத்தில் சொல்லுவான். இதெல்லாம் ஒவ்வொரு வழக்குகள் போடுறது. இந்த வழக்குகளை வச்சு இடி வரும்போது யார் சம்மந்தப்பட்டவரோ அவரை விசாரித்து அவர் சொல்லுவார்ல, சார் நாங்களா சார் 10 ரூபா வாங்குறோம், மேலே வாங்க சொல்கிறாங்க சார், அந்த கேங் இருக்குது சார், இந்த கேங் இருக்குது சார், ஏதோ ஒரு விஷயம் கரூர் கேங் ஏதோ சொல்லுவார்ல, அதை வச்சு தான் நீங்கள் மேலே இடத்துக்கு போகணும். நேரடியாக மேலிடத்துக்கு போனது உடனே இவங்க தப்பிச்சிட்டாங்க. அந்த தப்பு வந்துடக்கூடாது. நேராக கோர்ட்டுக்கு போனால் எப்படி பண்ணலாம்? ஒன்றும் இல்லை, நேரு அவர்களுக்கு மேட்டருக்கு கண்டுபிடிச்சிட்டிங்களா? ஆமாம். எடுத்த உடனே பொறுப்பு டிஜிபிக்கு ஒரு லெட்ரு, இந்த மாதிரி அவர் மேலே எஃப்ஐஆர் போடுங்க. ஏன் எஃப்ஐஆர் போட்டால் தான் உள்ளே வர முடியும். உடனே போயிடலாமா? போகக்கூடாது. அடுத்து ஒரு நினைவூட்டல் கடிதம் போடுங்க. நினைவூட்டல் கடிதம் போட்டுட்டு அடுத்தது கோர்ட்டுக்கு போயிட வேண்டியதான். பாருங்கள், 2 கடிதம் அனுப்பணும், ரெண்டுக்குமே பதில் இல்லை. ரெண்டாவது கடிதத்தில் இதுக்கு போலீஸும் உடந்தையாக இருப்பாங்க அப்படின்னு நாங்கள் அவ்வளோ கடுமையான வார்த்தை சொல்கிறோம். அப்போவாது எஃப்ஐஆர் போடணும்னு பார்த்தா போடல. திருட்டு நடந்திருக்குது, நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம், எஃப்ஐஆர் போட மாட்டுறாங்க. இப்போ நாங்கள் என்ன பண்ணணும்? நீதிமன்றத்துக்கு கட்டுப்படுறோம்னா நீதிபதி ஐயோ திருட்டே நடந்தாலும் தமிழ்நாடு அரசு வந்து வழக்கு போடலன்னா போகக்கூடாதுப்பா, மாநில சுயாட்சி அப்படியே சொல்லுவாங்க. ஏற்கனவே நீதிபதிகள் அப்படிங்கிறது ஒவ்வொரு இப்போ பத்திரிகையாளர்களுக்கு சங்கம் இருக்குது, ஒவ்வொருத்தருக்கும் சங்கம் இருக்குங்க. என்னதான் இருந்தாலும் ஒரு நீதிபதி GR Swaminathan மேலே நீங்கள் பர்சனலாக வந்து கோபத்தை காட்டினீங்கன்னா ஒட்டுமொத்த நீதியரசர்கள் என்ன நினைப்போம்? என்னங்க நம்ம ஒரு தீர்ப்பு கொடுக்குறோம், தீர்ப்பு ஒபே பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாடு அரசு இல்லை இல்லை திருப்பரங்குன்றம் விஷயத்தில் நீதியரசர் பண்ணது எங்களுக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கணும். நான் நிறைவேற்றவே மாட்டேன்னு இவங்க உச்சநீதிமன்றம் வேக வேகமாக போனாங்க பாருங்க, அது வந்து சரியான வாதம் இல்லை. ஏன்னா ஒட்டுமொத்தமாக நீதித்துறை இருக்குல்ல, அவங்களே என்ன யோசிப்பாங்க, என்ன நம்மளை மீறி இவங்க பண்ணிட்டு இருக்காங்க, ஜுடிஷியலை மீறி. ஏற்கனவே தன்கருக்கு நிலைமை பார்த்துருப்போம். உச்சநீதிமன்ற நீதியரசர் கவாய் இருந்தார்ல, அப்போ என்ன சொன்னார்? எல்லாரும் சட்டத்துக்கு உட்பட்டு தான். உடனே தன்கர் அப்படிலாம் இல்லை, நீங்கள் எப்படி ஆளுநருக்கும் ஜனாதிபதிக்கும் டைம் ஃப்ரேம் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க, அதெல்லாம் இல்லைங்க, நாங்கள் சொல்கிறதாங்க நடக்கும் சொன்னாரா இல்லையா கவாய்? அப்போ தன்கர் வந்து இன்னைக்கு நீதித்துறையை சவால் விடும்போது, பிஜேபி சவால் விடும்போது கவாய் நீதித்துறை தான்ப்பா பெருசுன்னார்ல. அப்போ இதே போல தான் இங்கே GR Swaminathan நிறைய நிறைய பேருக்கு பிடிக்கும் பிடிக்காம போகும். அவர் நீதியரசர், அவர் சொல்கிறத கேட்கணும். கேட்டுட்டு அதுக்கப்புறம் உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நீங்கள் இதை நிறைவேற்ற மாட்டேன்னா ஒட்டுமொத்த நீதித்துறையில் இருக்கக்கூடிய நீதிபதிகள் உங்களை எப்படி பார்ப்பாங்க? இனிமேல் வழக்கு உங்கள் வழக்கை வேணால் வெளுத்து விட மாட்டாங்க. இது கூட தெரியாமல் குழந்தைத்தனமாக பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம். அப்படி ஈடி உள்ள வருதா? இன்னொரு பக்கம் நாயுடு அவர்களை போய் சந்திக்கிறாங்க. நாயுடு அவர்களை சந்தித்து, ஏன்னா எல்லாம் அது வேற விஷயம், அவங்க சம்பந்தி இவங்கெல்லாம் ரொம்ப வேண்டிப்பட்டவங்களாம்.
அதனால தான் பார்த்துருப்பீங்க, அந்த எல்லா ஊருக்கும் போய் அந்த இவங்களை கூப்பிடுவாங்க. இதை மாநில முதல்வர்கள்லாம் கூப்பிட்டு தென்னிந்தியா புறக்கணிக்கப்படுகிறது அப்படின்னு சிஎம் ஒரு கூட்டம் போட்டார் தெரியுங்களா, ரேவந்த் ரெட்டிலாம் கூப்பிட்டு. அப்போ நம்ம நான் ஹைதராபாத்துக்கு நேரு தான், ஏன்னா அவருக்கும் அவங்களுக்கும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாயுடு நினச்சா முடியுமானா? நாயுடு நினச்சா முடியுமா? பிஜேபி கண்டிப்பாக 2026 அவங்களை அகற்றியே ஆகணுங்கிற முடிவில் இருக்குது. பணம் நாயுடு பணம் கேட்டு ஏதாவது கேட்டால் கொடுப்பாங்க. பொலிட்டிக்கல் ரீதியாக அவங்களுக்கு கெயின் ஆகிறது எப்படி விடுவாங்க? இப்போ ஜெகன்மோகன் இருக்காரு, ஜெகன்மோகனுக்கு நாயுடு தொல்லை கொடுத்துட்டு இருக்காரு, அவர் கட்சியிலிருந்து ஆள் இழுத்துட்டு இருக்காரு. மோடிக்கிட்ட சொல்லி ஜெகன் ஐயா என் கட்சியிலிருந்து ஆள் இழுக்காதீங்கன்னு நாயுடு சொல்லுங்கன்னா நாயுடு விட்டுருவாரா? உங்கள் வேலையை பாருங்க, அவனோட அரசியல் எதிரின்னு சொல்லுவாரா சொல்ல மாட்டாரா? அப்போ திருப்பதியில் டொனேஷன்லாம் கொடுத்தாங்கல்ல, அதெல்லாம் இந்த மேட்டரில் வருதான். நாயுடு மூலமாக இவங்க காயை நவுத்த ட்ரை பண்ணாங்க, துணை மேதகு மூலமாகவும் காயை நவுத்த ட்ரை பண்ணாங்க. இங்கே இருக்கக்கூடிய முன்னாள் துணை மேதகு மகாபலிபுரத்தில் இருக்கார், அவருக்கு திமுக பல சலுகைகளை செய்திருக்கிறது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட அவங்க வீட்டு திருமணம் ஜெகத்ரட்சகனுடைய ஹோட்டலில் தான் நடந்தது. அதை பார்க்க அமித்ஷா அந்த அந்த கல்யாணத்துக்கு வரும்போது தான் துரைமுருகன் எப்படியாவது ஜிகிட்ட ஒரு 2 நிமிஷம் பேசிக்கிறேன்னு கெஞ்சினார். ஜி பார்க்கல, அது வேற விஷயம். ஏன் இதை சொல்றோம்னா, இவர்கள் எதை தின்றால் பித்தம் தெளியுங்கிற ரேஞ்சுக்கு போயிட்டாங்க. அப்போ நேரு அவர்களை ஏறக்குறைய இறுக்கி ஆகிவிட்டது. எப்பன்னு தான் பிரச்சனை. நினைவூட்டல் கடிதம் கொடுத்து இவங்க பண்ணா கோர்ட்டு மூலியமா எஃப்ஐஆர் போட சொல்லிடுவாங்க. அது இன்னும் அசிங்கம். நீங்கள் கேட்கலாம், இதை விட பல அசிங்கத்தெல்லாம் அவங்க பார்த்துருக்காங்கன்னா அது உண்மைதான். தலைமைச் செயலாளர்கள் போய் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டாங்க. எவ்வளவோ நடந்தது இந்த ஆட்சியில். கேட்டால் ஜெயலலிதா அம்மா ஆட்சியில் அவலங்கள் அவலங்கள், இவங்க ஆட்சியில் அவலங்கள் சொல்லியே மாளாது. அப்போ நேரு அவர்களுக்கு நெருக்கடி முற்றிவிட்டது அப்படின்னு தான் நம்ம அரசியல் முரசலாக புரிஞ்சுக்கணும். அப்போ இது இன்னைக்கு நாயுடுவாலையும் காப்பாற்ற முடியல, துணை மேதகுனாலும் காப்பாற்ற முடியல அப்படின்னா அடுத்தது எங்கே? இப்போ பழனிசாமி வேறு சொல்றாரு, எல்லாரும் இருக்க வேண்டிய இடத்துல பத்திரமா இருப்பீங்கன்னு நிறைய பேரே சொல்றாரு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பிஜேபி கண்டிப்பாக இதை பண்ணும். இவ்வளோ நாள் திமுக கூட்டணி, நாங்கள்லாம் பெரிய கூட்டணின்னு சொன்னாங்கல்ல, இன்னைக்கு கூட பாருங்கன்னா என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடின்னு முதல்வர் வந்து அந்த பரப்புரையை தொடங்கியிருக்காரு. எல்லாம் ஓகே தான். இந்த பரப்புரையை பண்ணுறதுக்கு பணம் என்னன்னா யார் கொடுக்கணும்? kn nehru கொடுக்கணும், ஏவா வேலு கொடுக்கணும், மூர்த்தி கொடுக்கணும், அனிதா ராதாகிருஷ்ணன் கொடுக்கணும், இவங்க தானே கொடுக்கணும். இவங்களே உள்ளே இருந்தாங்கன்னா யார் கொடுப்பா? அவங்களுக்கே பிரச்சனைங்கும் போது உங்களுக்கு எப்படி உதவுவாங்க? திமுக அஸ்திவாரமும் வீக்கு, பேஸ் மட்டும் வீக்கு, எல்லாம் வீக்கு. இது தெரியாமல் முதலமைச்சர் இருந்து கொண்டிருக்கிறார். எழுதி வைத்துக் கொள்ளுங்க. நம்ம தொடர்ந்து சொல்றோம், இடி இவங்க நம்ம நிறைய பேர் கேட்குறாங்க, இடி இவங்களை ஒன்றுமே பண்ணல சார். பண்ணு சார், எலெக்ஷன் வந்துச்சா இடிக்கு வேலை கண்டிப்பாக பண்ணும். ஏற்கனவே அமித்ஷா சொல்லிட்டார்ல, ரெடியா இருங்க ஸ்டாலின் அப்படின்னு என்ன அர்த்தம்? தயாரா இருங்க, நம்மளாம் சொல்லிட்டு தான் செய்வோங்கிற ரேஞ்சுக்கு அவங்க போயிட்டு இருக்காங்க. பிஜேபியும் ஒரு நியாயமான கட்சி இல்லை, இவங்களும் கொள்ளடிக்காதவர்கள் இல்லை. ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. வலிமையுள்ளவன் தான் ஜெயிப்பான், வலிமையுள்ளவன் நினைக்கிறது தான் சட்டம் ஆகும். அது மீண்டும் நிரூபிக்கப்படுகிறது. தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.